வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathiyanesan. இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறது, நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஃப்ரேமடு ஸ்ட்ரக்சரில் பில்லர் போட்டு கட்டும்போது நாலு ரங்குல சுவர், அவுட்டர் வாலில் நாலு ரங்குல சுவர் கட்டுறாங்க சார், அது வந்து கட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கமெண்டில் கேட்டிருந்தாரு. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பொதுவாக வந்து அவுட்ரு வால் ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா உள் சுவர் வந்து நம்ம நாலு ரங்க சுவர் கூட கட்டிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அவுட்டர் வால் வந்து மேக்ஸிமம் முக்கால் அடி சுவர் தான் போடணும். வேறு வழி இல்லை அப்படின்னா நீங்கள் நாலு ரங்க சுவர் போடலாம். அதை குறித்து சொல்கிறேன். அதுக்கு பேர் இந்த தாய் சுவர்னு சொல்லுவாங்க. நம்ம வீடினுடைய அவுட்டர் வால் நான்கு மூலைகளும் நாலு சுவருமே, ஒரு வீட்டுக்கு அவுட்டரில் நாலு சுவர் இருக்கும். அந்த நாலு சுவருமே முக்கால் அடி சுவர் போடுவது நல்லது. அது போட்டால் தான் வந்து சேஃப்டி ஸ்ட்ராங்கு. நீங்கள் மேலே மாடி எடுத்தாலும் அதுக்கு மேலே நீங்கள் ஹைட் ஏற்றி கொண்டு போகலாம். நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் பில்லர் போட்டு தானே கட்டுறோம், லோடு ஃபுல்லாக பில்லர் தான் உட்காருதுன்னு சொல்லுவீங்க. ஆனாலும் சுவர் வந்து கண்டிப்பாக அவங்க முறையில் முக்கால் அடி போடுவது நல்லது. ஒருவேளை வந்து உங்களுக்கு இட வசதி இல்லை அப்படின்னா, ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஏரியாவாக இருக்கும். ஒரு அகலமே ஒரு பத்தடி பத்தடி அகலம் ஐம்பது அடி நீளம் இருக்கும். இந்த பிளாட்டினுடைய அளவு பத்தடி அகலம் ஐம்பது அடி நீளம், அல்லது பன்னெண்டு அடி அகலம் ஐம்பது அடி நீளம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு சைடு வேணால் நாலு ரங்குல சுவரை கொடுத்துட்டு ஒரு சைடு முக்கால் அடி சுவர் கொடுங்க. அப்படி செய்வது நல்லது. ஆனால் எல்லா சுவருமே வந்து நாலு ரங்க சுவர் போடுவது வந்து அந்தளவுக்கு கட்டிடத்திற்கு சேஃப்டியே கிடையாது. உங்களுக்கு இட வசதி இல்லை இல்லாத பட்சத்தில் மட்டும் நான் சொல்கிற மாதிரி ஒரு சைடு நாலு ரங்க சுவர் போடுங்க. மற்றபடி எல்லாமே முக்கால் அடி சுவர் போடுவது நல்லது. நம்ம காம்பவுண்ட் வாலுக்கு போட்டாலுமே ஒன்று முக்கால் அடி சுவர் போடணும். இல்லைனா வந்து நீங்கள் சாலிட் பிளாக் போயிட்டீங்கன்னா ஆறு இன்ச்சு எட்டு இன்ச்சு அப்படி கூட நம்ம போடலாம். அதனால் நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க கட்டலாமான்னு சொல்லிட்டு. முக்கால் அடி சுவர் கட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபியூச்சரில் வந்து நீங்கள் மேலே மாடி எடுத்தாலுமே அதில் அப்படியே ரைஸ் பண்ணி கொண்டு வர மாதிரி இருக்கும். ஒருவேளை நீங்கள் மாடி எடுக்கும்போது பில்லர் ரைஸ் பண்ணி கொண்டு போனாலுமே ஸ்ட்ராங்குன்னு சொல்லப்போனால் அந்த முக்கால் அடி சுவர் தான் வந்து ஸ்ட்ராங்கு. ஒரு சில இடத்துல நம்ம பார்த்துருப்போம், பத்தடிக்கு ஒரு பில்லர் போட்டு நாலு ரங்க சுவராக கட்டிட்டு போவாங்க. அது அந்த அளவுக்கு செய்யாமல் இருப்பது நல்லது. ஒரே வார்த்தையை சொன்னால் செய்யாமல் இருப்பது நல்லது. முடிந்த அளவுக்கு முக்கால் அடி சுவரில் வந்து அவுட்டர் ஃபுல்லாக முக்கால் அடி சுவர் போட பாருங்கள். ரூமுக்குள்ளே வந்து நம்ம நாலு ரங்க சுவர் கூட போட்டுக்கலாம். பார்ட்டிஷன் பிரிக்கிறது வந்து இந்த கிச்சனுக்கு, இந்த டாய்லெட் பாத்ரூமுக்கு, அதுக்கு நம்ம நாலு ரங்க சுவர் கூட போட்டுக்கலாம். இல்லை ரெண்டு ரங்க சுவர் கூட போட்டுக்கலாம், தப்பு இல்லை. அவுட்ரு வால் வந்து நான் மேக்ஸிமம் வந்து முக்கால் அடி சுவர் போடுங்க. நீங்கள் பில்லர் போட்டு கட்டுறதா இருந்தாலும் சரி, லோடு பீரிங் ஸ்ட்ரக்சரில் நீங்கள் கட்டினாலும் சரி, கண்டிப்பான முறையில் இதே ஃபாலோ பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.